வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி. இறுதி பரப்புரை கூட்டத்தில் ரணில் தெரிவிப்பு. நாட்டை சீரழித்த ராஜபக்சர்களுடன் ரணில் அனுரவிற்கு தொடர்பு, திருடர்களுடன் தொடர்பில்லை என்கிறார் சஜித் பிரேமதாச. வாக்களிப்பு நிலையங்களுக்கு தொலைபேசிகளை கொண்டு செல்ல தடை. பாதுகாப்பு கருதி பெரிய திரைகளில் தேர்தல் முடிவுகளை அவதானிக்கவும் தடை என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது எனவும் தெரிவிப்பு. லெபனானில் நடைபேசிகள் வெடித்ததில் இருபது பேர் பலி. போரின் புதிய கட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். தியாகி திலீபனின் பன்னிரண்டு நாள் தியாக அறவழி தடத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும். இன்றைய நாளில் திலீபனின் உடல் இயக்கமும் முடங்கியிருந்தது. யாழ்குடா நாட்டின் பல முனைகளில் இருந்தும் மக்கள் வெள்ளம் நல்லூர் ஆலய முற்றலில் திரண்டிருந்தாலும் திலீபன் போர்வைக்குள்ளேயே புதைந்து கிடந்தார். உடல் கடுமையாக வியர்த்திருந்தது. அன்று இன்றைய நாளில் வெளியான தமிழ் பத்திரிகைகளில் திலீபனின் உடல்நிலை மோசமாகி வருவதான செய்திகள் வந்திருந்தன. திலீபன் ஒரு மெழுகுவர்த்தியைப் போல் காந்திய தேசத்தின் முற்றலில் தமிழினத்திற்காக சிறிது சிறிதாக உருகிக் கொண்டிருந்தார். அவரது சிறுநீரகங்கள் செயலிழந்து கொண்டிருந்த நிலையில் அவரது தியாக தருணம் நினைவூட்டப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தினத்தன்று தேர்தல் விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்ல முடியாது என அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் நாளை மறுதினம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு தொலைபேசி எடுத்து வருதல், புகைப்படம் எடுத்தல், காணொலி பதிவு செய்தல், தாம் வாக்களித்த வேட்பாளர் குறித்து கருத்து வெளியிடுதல், ஆயுதங்களை கொண்டு வருதல், மது அருந்திவிட்டு வருதல் போன்ற விடயங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டுகளை புகைப்படம் எடுத்தலும் அவற்றை காட்சிப்படுத்துதலும் தாம் வாக்களித்த வேட்பாளர் குறித்து கருத்து வெளியிடுவதும் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வாக்களிப்பு தினத்தன்றும் வாக்களிப்பின் பின்னரும் வெளியில் நடமாடுவதை தவிர்க்குமாறும் வீடுகளிலேயே இருக்குமாறும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராம் தேதி மாலை நான்கு மணிக்கு பின்னர் ஆரம்பமாகும் என பிரதான வாக்கெண்ணும் செயற்பாடுகள் மாலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரட்நாயக்க தெரிவித்தார். அத்துடன் அவசியமின்றி பெரிய திரைகளில் தேர்தல் முடிவுகளை கூட்டாக அவதானிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவ்வாறு பார்வையிட்டு மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபடுவோரை கைது செய்ய நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உத்தியோகபூர்வ முடிவுகள் கிடைக்கப்பெறும் வரை உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமையவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானிக்க முடியும் எனவும் காவல்துறையினரோ பாதுகாப்பு பிரிவினரோ அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாதென்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் மக்களின் பிரச்சினைகள் இன்னமும் தீர்க்கப்படாமல் உள்ள நிலையில் தமிழர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் நோக்கில் ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டிருக்கும் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வாக்களிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் அறைகூவல் விடுத்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு தமிழ் மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி கொழும்பில் நேற்று தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் அவர் இதனை கூறியுள்ளார்.
தமிழர்களுக்கு எதிராக இன ரீதியாக பிரச்சினைகள் கட்டவிழ்த்து விடப்படும் போது அதனை முறியடிப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இவ்வாறானதொரு பின்னணியில் எமது பிரச்சினைகளை சர்வதேச சமூகத்திற்கு சொல்லும் நோக்கிலும் வடகிழக்கில் தமிழ் மக்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் நோக்கிலும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கும் அரியநேத்திரனுக்கே தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கூறினார். இதுவரையில் ஆட்சி பீடமேறிய சிங்கள பௌத்த அரசாங்கங்கள் தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுத் தரவில்லை எனவும் அவர் கூறினார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் தொடர்ச்சியாக கையகப்படுத்தப்படும் நிலையில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் நிலத்தொடர்ச்சி அற்றுப்போயிருக்கின்றது எனவும் விக்னேஸ்வரன் கூறினார். இவ்வாறான சூழலில் களமிறக்கப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கு அனைவரும் ஆதரவு வழங்கி வாக்களிக்க வேண்டும் என அவர் கூறினார்.
இலங்கையில் தமிழ் மக்களின் உரிமைகளை கூட்டாட்சி தீர்வின் மூலமே தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கையுடன் ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு போராட்டங்களுக்கு தலைமை வகித்த இலங்கை தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள பிளவு நிலை குறித்து சமூக ஆர்வலர்கள் தமது கரிசனைகளை வெளியிட்டு வருகின்றனர். கட்சிக்குள் காணப்படும் கருத்து வேறுபாடுகளை தீர்க்காதவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைக்காக குரல் கொடுப்பார் எனவும் அவர் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார்.
தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தையும் பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ள அதிகாரங்களுக்கு அப்பாற்பட்ட அதிகாரங்களையும் வழங்குவதாக சிங்கள அரச தலைவர்கள் உறுதியளித்த போதிலும் ஏற்கனவே இருந்த அதிகாரங்களை பறிகொடுத்ததே வரலாறாக காணப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் இந்த தடவை ஜனாதிபதி தேர்தலில் தீர்மானிக்கும் சக்திகளாக தமிழர்கள் மாறியுள்ள நிலையில் கட்சியின் நிர்வாக தெரிவில் ஆரம்பித்த கருத்து வேறுபாடுகள் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்ற விடயத்திலும் தொடர்கின்றமை தமிழ் மக்களின் தேசிய கொள்கை நிலைப்பாட்டையும் நீர்த்து போகச் செய்யும் நிலைமைக்கு வழிகோலியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சிவஞானம் ஸ்ரீதரன், சீனி தம்பி யோகேஸ்வரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன் உள்ளிட்ட மூத்த உறுப்பினர்கள் தமிழர் தரப்பு பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு தமது ஆதரவை வெளியிட்டுள்ள நிலையில் எம் ஏ சுமந்திரன் மற்றும் அவரின் ஆதரவுடன் செயல்படும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களும் சஜித்தை ஆதரிக்க முடிவு செய்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவோ கட்சிக்காக சஜித்தையும் தமிழ் தேசிய இனத்தின் இருப்பிற்காக அரியநேத்திரனையும் ஆதரிப்பதாக முரண்நிலை கருத்தை வெளியிட்டுள்ளமை தமிழ் மக்களை மேலும் குழப்பமடைய செய்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களுக்கிடையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் சுயநல அரசியலுக்கானது என்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியில் தீவிரமான பேசுபொருளாக மாறியுள்ளமை தமிழ் மக்களின் வாக்குகளையும் சிதறடிக்கும் நிலைமைக்கு வழிகோலியுள்ளது. இதன் மூலம் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் வலுவான தலைமைத்துவ சக்திகளின்றி யாருக்கு வாக்களிப்பது என்ற கேள்விகளுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கு தமிழ் மக்கள் தயாராகி வருகின்றனர். எனினும் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் ஆரம்பத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் பெறாத போதிலும் தற்போது தமிழர் தாயக பகுதிகளிலும் புலம்பெயர் தேசங்களிலும் ப அரியநேத்திரனுக்கான ஆதரவு அதிகரித்து வருகின்றமை ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சிகளின் மாவட்ட கிளைகளில் பெரும்பாலானவை ப அரியநேத்திரனை ஆதரிப்பதற்கும் முடிவு செய்துள்ளமை எம் ஏ சுமந்திரன் தலைமையிலான அணியின் சஜித் ஆதரவு முடிவை கேள்விக்குள்ளாக்கும் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் தனது வெற்றி உறுதியானது என்று தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைவரையும் ஒன்றிணைத்து வலுவான பொருளாதாரத்துடன் அபிவிருத்தி அடைந்த நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அறிவித்தார். கொழும்பில் கிராண்ட் பாஸில் நேற்று தினம் இரவு நடைபெற்ற ரணிலால் இயலும் இறுதி வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார்.
அரசியலை ஒதுக்கி வைத்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அனைவரையும் ஒன்றிணைத்து நாட்டுக்காகவே தான் முன்னோக்கி வந்ததாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
அனைவருடனும் இணைந்து இளைஞர் யுவதிகளுக்கு வளர்ந்த நாடொன்றை பெற்றுக் கொடுப்பதற்கான பொறுப்பை நிச்சயம் நிறைவேற்றுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டை மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு தள்ளாத பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு மக்களின் ஆணையை கோருவதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டை வங்குரோத்தில் தள்ளும் சஜித் மற்றும் அனுரவின் கொள்கைகளை நாட்டு மக்கள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தோற்கடிப்பார்கள் என தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டை நேசிக்கும் அனைவரையும் ஒன்றிணைத்து நாட்டை வெற்றி கொள்ளும் வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதாகவும் வலியுறுத்தினார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டால் இருவேளை பட்டினியாக இருக்க நேரிடும் என்றும் ஒரே ஒரு ஐக்கிய தேசிய கட்சிதான் உள்ளது என்பதை அந்த கட்சியினருக்கு நினைவூட்ட விரும்புவதாகவும் கூறினார். பிரேமதாசவின் பின்னர் நான் தான் கட்சியை பாதுகாத்தேன் என்றும் எந்த நாளும் பிச்சை எடுக்க முடியாது என்றும் கூறினார்.
இலங்கையை சீரழித்த ராஜபக்ஷாக்களுடன் ரணில் அனுரவுக்கு தொடர்பிருந்தாலும் தனக்கு திருடர்களுடன் தொடர்பில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். தான் கூலிக்காக அரசியல் செய்யவில்லை என்றும் ராஜபக்ஷாக்களை பாதுகாத்தது ரணில் விக்ரமசிங்க என்றும் தெரிவித்தார்.
அனைத்து விதமான புலனாய்வுத்துறை ஆய்வுகளின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தியும் தானும் இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறுவோம் என்பது உறுதியாகியுள்ளதாகவும் சஜித் பிரேமதாச கூறினார். எனவே இந்த வெற்றியை சமாதானமாகவும் பணிவாகவும் ஒற்றுமையை பாதுகாத்து கொண்டாட வேண்டும் என்றும் தற்பொழுது அனுர ரணில் ஆகியோரின் கூட்டணி தோல்வி அடைந்துள்ளது எனவும் கொழும்பில் நேற்றிரவு இடம்பெற்ற கூட்டத்தில் தெரிவித்தார். மாற்று கருத்தோடு இருக்கின்றவர்களை பாதுகாத்து ஒருமைப்பாட்டோடும் சகோதரத்துவத்துடனும் நட்புடனும் மிகப்பெரிய சக்தியாக மாற்றிக்கொண்டு இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டுமென்றும் இதில் தன்னை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதற்கான முயற்சியில் ரணில் மற்றும் அனுர இணைந்த கூட்டமைப்பு அரச ஊடகங்களை பயன்படுத்தி தன்னை இம்சித்து வந்ததாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். வறுமை அதிகரித்து வாழ்வாதாரம் வீழ்ச்சியடைந்து முழு நாடும் அனாதரவான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் ஊழலை செய்து தரகு பணத்தை பெற்றுக் கொள்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்து வாக்குகளை வீணடிக்க வேண்டாம் என்றும் உண்மையான மனித நேயமிக்க யுகத்தை உருவாக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்யுமாறும் கூறினார். தான் கூலிக்காக அரசியல் செய்யவில்லை என்றும் ராஜபக்சக்களை பாதுகாத்தது ரணில் விக்ரமசிங்க என்றும் தெரிவித்தார். அனுரகுமார திசநாயக்கவே ராஜபக்சர்கள் தான் முன்மொழிந்தார்கள் என்றும் அவர்கள் இருவரும் ராஜபக்சக்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்கள் என்றும் சஜித் கூறினார். ராஜபக்சக்களுடன் கூட்டணி இல்லாத காரணத்தினால் அன்று நான் அதிகாரத்தை பொறுப்பெடுக்கவில்லை என்றும் இந்த தேர்தலினூடாக மக்களை பொறுப்பேற்று பொறுப்பு கூறக்கூடிய பொதுமக்களின் யுகத்தை உருவாக்குவோம் என்றும் தெரிவித்தார். நாட்டை வெற்றியடைய செய்யும் புதிய புரட்சிகரமான பயணம் ஒன்றை மேற்கொள்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
Tamil பொது வேட்பாளர்கள் களமிறக்கம் என்பது சுயலாப அரசியல் நோக்கம் கொண்டது என இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களில் சஜித் பிரேமதாச தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை பெற்றுத்தரக்கூடியவராக இருப்பதாக முல்லைத்தீவில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பீட்டர் இளஞ்செழியன் தெரிவித்தார்.
தேர்தல் விஞ்ஞாபனத்தை எல்லாம் கருத்தில் கொண்டு அதுக்கு பின்பு அவரோட பேச்சுவார்த்தை நடைபெ நடைபெற்று அதுக்கு பின்பு தீர்க்கமான முடிவு ஒன்றை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். உண்மையாகவே இன்றைய சூழ்நிலையிலே எல்லாரும் சொல்லுகிறார்கள், தமிழ் இன்னொரு ஒரு இன்னும் ஒரு ஒரு பகுதியினர் வந்து ரெண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு கோஷத்தை எழுப்பி ஒரு போராட்டத்தை வேட்பாளர் இறக்கி இருக்கிறார்கள். அதோடைய வரலாறு அவருக்கு பின்னால் இருக்கிற பார்த்தீங்களா, தங்களோட சுய லாப லாபங்களுக்காக இன்னொரு பிரதான வேட்பாளரனுடைய பின்னணியில் இயங்குகிற அணியாக தான் இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒருவர் தான் தெரிவு செய்ய முடியும். ஒருவரை தெரிவு செய்வதற்காகத்தான் நம்முடைய வாக்குப்பலத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஒன்று ரெண்டு மூன்று அல்ல, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நேரடியாக வாக்குச்சாவடிக்கு சென்று தொலைபேசி இலக்க சின்னத்துக்கு நேராக ஒரு புள்ளடியிட்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையிலே புதிய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாச வெற்றி பெறச் செய்வதற்கும் தமிழ் மக்கள் பேரம் பேசக்கூடிய சக்தியை நீங்கள் வழங்க வேண்டும் என்றதை உங்களை தேவையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளுக்காகவும் வாக்கெண்ணும் பணிகளுக்காகவும் ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது அரசு உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட உதவும் தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்தார். தேர்தல் கடமைகளுக்காக மாவட்டத்தில் மொத்தமாக ஆயிரத்து ஐநூற்றி பதினான்கு காவல்துறையினர் உள்ளிட்ட விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலங்களில் மாந்தீவு வைத்தியசாலையில் இடம்பெற்ற வாக்களிப்பு நிலையமானது இலங்கையிலேயே ஆக குறைந்த வாக்காளர்களை கொண்ட இரண்டு வாக்காளர்களை கொண்ட அந்த வாக்களிப்பு நிலையம் இம்முறை மட்டக்களப்பு புதூர் விக்னேஸ்வர வித்யாலயத்தின் மண்டப இலக்கம் மூன்றில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் காலை ஏழு மணிக்கு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் விநியோகிக்கப்படும். நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் பணிகளுக்காக மொத்தமாக மாவட்டத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்று ஐம்பது அலு அரசு அலுவலர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். மாவட்டத்தின் மொத்தமாக ஆயிரத்தி ஐநூத்தி பதினான்கு போலீசார் உள்ளிட்ட விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட இருக்கின்றார்கள். வாக்காளர் அட்டையினை பெறாத வாக்காளர்கள் இன்று நாளை அதே போல தேர்தல் தினத்தன்று பிற்பகல் நான்கு மணி வரை உரிய தபால் நிலையத்துக்கு சென்று அவர்களுடைய வாக்காளர் அட்டையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் தேர்தல் பிணக்குகள் தீர்க்கும் நிலையத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
சுவிட்சர்லாந்தின் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து இலங்கையர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞரின் மரணம் தொடர்பில் இரண்டு சுவிட்சர்லாந்து பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் கிளாட்ப்ரூக்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்தே குறித்த சடலமானது நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நான்கு வயதுடைய கோபிநாத் என்ற இலங்கையரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவசர சேவை மையத்திற்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டதுடன் இருவரையும் கைது செய்துள்ளனர். சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த நாற்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதான சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மூவருக்கிடையிலான தொடர்பு குறித்தும் கொலை சம்பவம் இடம்பெற்றமைக்கான காரணம் தொடர்பிலும் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளிநொச்சி பன்னங்கண்டி பாலத்திற்கு அருகாமையில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கனரக வாகனம் மோதியதில் பன்னங்கண்டி பகுதியைச் சேர்ந்த அந்தோணி அல்ஃபிரட் அனுஷன் என்ற இளைஞன் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய வாகனம் மற்றும் சாரதியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கை இழுவைமடி படகுகளினால் வடபகுதி கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதே நேரம் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் சோதனை மற்றும் அனுமதி நடைமுறைகளால் தொடர்ந்தும் கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்படும் நிலையில் அவற்றிற்கு தீர்வை பெற்றுத் தருமாறு மன்னார் கடற்றொழிலாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த எங்களோட இலங்கை கடலில் இலங்கை ஆட்களுக்கு சுதந்திரமாக தொழில் செய்ய இயலாமல் இருக்குது. காரணம் என்னென்னா, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பாஸ் கேட்குறாங்க. நண்டுக்கு ஒரு பாஸ், அட்டைக்கு ஒரு பாஸ், அது எல்லாத்துக்குமே தனித்தனி பாஸ் கேட்குறாங்க. ஆனால் இந்திய மீனவர்களுக்கு எந்த விதமான பாஸும் கிடையாது, எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அவங்க வந்து எங்களோட வளத்தை அழிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அதை கேட்குறதுக்கு கொள்றதுக்கு இங்கே யாருமே இல்லை. ஆனால் நாங்கள் தொ சுதந்திரமாக தொழில் செய்ய இயலாது, தொழில் செய்கிறதுக்கும் விடுறாங்களும் இல்லை.
எங்களுக்கு ஏகப்பட்ட வரையறை இருக்குது. டேங்கி கொண்டு வரோண்டா நாங்கள் நடைமுறை பாஸ் எடுக்கணும். அடுத்தது எங்களுக்கு கட்டு வலைக்கு தனியாக பாஸ். மீன் பிடிச்சா கரையை கொண்டு காட்டிட்டு தான் போகணும். ஆனால் காலையில் பதியணும், வந்து அந்த டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனை திரும்ப கொண்டு வந்து நாங்கள் கொடுக்கணும். இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் இந்த மன்னார் மாவட்டத்தில் நாங்கள் தொழில் செஞ்சுட்ருக்கோம். ஆரம்ப காலத்தில் தொழில் செய்த மாதிரி நாங்கள் சின்ன வயசுலேருந்து தொழில் செய்யல இப்படி ஒரு வரையறையும் இல்லை, சட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் நினைச்சதுக்கு வரலாம், நேச்சரும் போகலாம், கரையை வரலாம். இவ்வளோத்துக்கு மத்தியில் நாங்கள் தொழில் செஞ்சோம். ஆனால் இப்போ நிறைய நடைமுறை இருக்கால, எங்களுக்கு ஒரு சட்டம், தெற்கில் உள்ள மீனவர்களுக்கு ஒரு சட்டம், இப்படியும் இருக்குது. நாங்கள் பதிஞ்சு எல்லாம் காட்டிட்டு தான் போகணும். சில மாவட்டங்களில் வந்து அந்த பதிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தான் காலையிலையும் பதிவணும். நாங்கள் அந்த டோக்கன் கொடுக்க பிந்தினாலும் சில வேளை எங்களுக்கு மறந்து போனால் கூடி அது சிக்கலாக தான் எங்களுக்கு மாறுது. இப்படி ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் அந்த பன்னங்கோட்டு கோட்டு மீனவர்கள் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இதே சட்டம் தான் பள்ளிமன்ற பகுதிக்கும்.
தேசிய அளவிலே இலங்கையை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் மீனவர்கள் நசுக்கப்படுகின்ற அல்லது மீனவர்கள் நாளாந்தம் பாதிக்கப்படுகின்ற ஒரு பிரதேசமாக இந்த வடமாகாணம் காணப்படுகின்றது. மற்ற இடங்களோடு ஒப்பிடும்போது அவர்களுக்கான எந்த தடையும் இல்லாது அவர்கள் ஆழ்கடல் மீன்பிடி ஊடாக தங்களது வளங்களை வளர்த்திருக்கின்றார்கள். ஆனால் வடபகுதியிலே மாத்திரம்தான் இந்த வாழ்வாதாரத்துக்காக நாளாந்தம் இந்த மீனவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள்.
எங்களோட ரோலர் இதுகள் தொழில் புறநேரத்தில் அவங்களும் வாரது இருந்து சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் அந்த தொ- தொழில்லையே பயம் அவங்களுக்கு. அவங்களோட போட்டுக்கும் எங்களோட போட்டுக்கும் சரியான வித்தியாசம். சரியா? என்னன்னு சொன்னால் வந்து அவங்களோட போட்டுக்கு வந்தால் நாங்கள் ஒதுங்கி போக முடியாது, அவங்க ஒதுங்கி போகிறதில்ல, நாங்களாக ஒதுங்கி போகணும். சரியா? ஏன்னு சொன்னால் அந்த பெரிய போட்டு இருக்க பையன் எங்களோட ஒரு மடிக்கு அவங்களோட நாலு, எங்கட ஒரு மடி போட்டால் அவங்க நாலு மடி மாதிரி போட்டு இழுத்துட்டு வராங்க, உள்ள முழுக்க அரிச்சிட்டு போயிடுறாங்க. சரியா? அடுத்த நாள் போனால் தொழில்பாடு இல்லை, தொழிலாளி இதில் ஒரு கஷ்ட நிமித்தத்தில் இப்படி இதில் அந்த வலையெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு கொண்டு இலக்கி இலக்கி இருக்குது.
இந்திய மீனவருக்கு இதுவரையிலையும் எந்த விதமான இதுவும் இல்லை. அவங்க வராங்க, சுதந்திரமாக மீனை பிடிக்கிறாங்க, அவங்கவுங்க மீனை பிடிச்சி கொண்டு போயிடுறாங்க.
இந்திய கடல் ப- க- படகுகள் வந்து இலங்கை எல்லைக்குள்ளே வந்து மண்ணில் உருவாகிற குஞ்சு முதற்கொண்டு பெரிய இனம் வரையிலும் மீன் இனங்களை அ- அள்ளி கொண்டு போகிறார்கள். இந்த இந்த அந்த இந்தியன் மீ மீன படகு வந்து இந்த எல்லைக்குள்ளே இருக்கிற எல்லா அஹ், சிறு கு- சின்ன பொடி பொடி மீன்கள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போனால் எங்களோட எதிர்காலம் பட்டினி சாவை நோக்கி போய்க்கொண்டிருக்கும்.
அவர்களை அவங்க அவங்களோட எல்லைக்குள்ளே தொழில் செய்கிறதுக்கு அனுமதிச்சா சரி, எங்களோட எல்லைக்குள்ளே தொழில் செய்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது. அதான் எங்களோட கொள்கை.
நாங்கள் எதிர்பார்ப்பது அடிக்கடி இந்தியாவில் வருகின்ற இழுவை படகுகளால் நாங்கள் படும் துன்பத்தை தீர்ப்பதற்கு முழுமையான கட்டமைப்பாக வாக்குறுதியாக அவர்கள் தெ வெளிப்படுத்தும் விடயத்தை நாங்கள் உற்று நோக்குகின்றோம். இங்கு கைது செய்யப்படுகின்ற ஒரு படகு தான் ஆயிரக்கணக்கான படகுகள் வந்து செல்கின்றன. எனவே கடமைக்காக அல்லது மீனவர்களின் கோபத்தை தணிப்பதற்காக ஒரு படகை கைது செய்து இது நியாயப்படுத்த யார் முனைந்தாலும் அது தவறு. மீனவர்களின் இந்த வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களின் வாழ்வாதாரத்தை எவ்வாறு இவர்கள் நிலைநிறுத்தப் போகின்றார்கள், இந்திய மீனவர்கள் வருகையை எவ்வாறு கட்டுப்படுத்தப் போகின்றார்கள், இலங்கையில் நடைபெறுகின்ற சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை எவ்வாறு இவர் நிறுத்தப் போகின்றார்கள், இதை விடுத்து கடல் பண்ணை அமைப்பது, அட்டைப்பண்ணை அமைப்பது, மீன் திட்டங்களை வளர்ப்பது என்பது அது அடுத்த செயற்பாட்டில் செல்ல வேண்டும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி. இறுதி பரப்புரை கூட்டத்தில் ரணில் தெரிவிப்பு. நாட்டை சீரழித்த ராஜபக்சர்களுடன் ரணில் அனுரவிற்கு தொடர்பு, திருடர்களுடன் தொடர்பில்லை என்கிறார் சஜித் பிரேமதாச.
வாக்களிப்பு நிலையங்களுக்கு தொலைபேசிகளை கொண்டு செல்ல தடை. பாதுகாப்பு கருதி பெரிய திரைகளில் தேர்தல் முடிவுகளை அவதானிக்கவும் தடை என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது எனவும் தெரிவிப்பு. லெபனானில் நடைபேசிகள் வெடித்ததில் இருபது பேர் பலி. போரின் புதிய கட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.